Faira update செய்திகள். நில வழிகாட்டி மதிப்பில் குழப்பம், கட்டட அனுமதி பணி முடக்கம். செய்தியை விரிவாக காண்போம். எந்த வழிகாட்டி மதிப்பை கடைபிடிப்பது என்ற குழப்பம் காரணமாக அடுக்குமாடி கட்டடங்களுக்கான பிரீமியம் FSI கட்டணங்களை வசூலிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அடுக்குமாடி குடியிருப்பு திட்ட அனுமதி தாமதமாவதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் 2012 நிர்ணயிக்கப்பட்ட நில வழிகாட்டி மதிப்புகளை கடைபிடிக்கலாம் என பதிவுத்துறை 2023 அறிவித்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் பதிவுத்துறை உத்தரவுக்கு தடை விதித்தது. இதையடுத்து வீடு மனை விற்பனைக்கான பத்திரத்தை பதிவு செய்யும் போது எந்த வழிகாட்டி மதிப்பை கடைபிடிப்பது என்பதில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதே பிரச்சனையால் அடுக்குமாடி கட்டுமான திட்ட அனுமதி பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. நகர் ஊரமைப்பு சட்டப்படி நிலத்தின் பரப்பளவில் 2 மடங்கு அளவுக்கு கட்டடங்கள் கட்ட அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை செயல்படுத்தும் போது 3.5 முதல் 5 மடங்கு வரை கட்டட பரப்பளவை அதிகரிக்க அனுமதி கோரப்படுகிறது. இதற்காக பிரீமியம் FSI எனப்படும் கட்டண அடிப்படையிலான கூடுதல் தளப்பரப்பு குறியீட்டை அனுமதிக்கும் நடைமுறை உள்ளது. இதன்படி கூடுதல் தளப்பரப்புக்கு அனுமதி கோருவார் அதற்கு இணையாக நிலத்தின் வழிகாட்டி மதிப்பில் 40% தொகை கட்டணம் செலுத்த வேண்டும். அடுக்குமாடி திட்ட அனுமதி கோப்புகள் ஆய்வு முடியும் போது இதற்கான கடிதம் வழங்கப்படும். நீதிமன்ற தடையால் எந்த வழிகாட்டி மதிப்பை கடைபிடிப்பது என்பதில் குழப்பம் ஏற்படுகிறது. இதனால் வீடு விற்பனைக்கான பத்திரங்கள் பதிவாகாமல் காத்திருக்கின்றன. அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களுக்கான பிரீமியம் FSI-க்கான கட்டணங்களை முடிவு செய்வதிலும் எந்த வழிகாட்டி மதிப்பை கடைபிடிப்பது என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. நகர் ஊரமைப்பு துறையான DTCP, Chennai பெருநகர வளர்ச்சி குழுமமான CMDA அதிகாரிகள் பதிவுத்துறை இணையதளத்தை சுட்டிக்காட்டி புதிய மதிப்பை கடைபிடிக்க முன்வருகின்றனர். விண்ணப்பதாரர்கள் எதிர்ப்பால் இதன் அடிப்படையில் பிரீமியம் FSI கட்டணங்களை வசூலிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இப்பிரச்சனையில் அடுக்குமாடி கட்டுமான அனுமதி தாமதமாவதால் வீடு வாங்குவோர் பாதிக்கப்படுகின்றனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.